ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆர்டி ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டை தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அக்டோபர் 6லிருந்து ஆர்டிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அன்னிலிருந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ இத்தனை நாளாக வந்து இதுக்கான டிலே பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதாவது மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை வந்து கொடுக்காம வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கான நிதியை வந்து கொடுக்கல. அதனால் நாங்கள் வந்து ஆர்டி அட்மிஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொல்லி தமிழக சார்பில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போது மத்திய அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான நிதியை வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அக்டோபர் 6லிருந்து ஆர்டிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து அஃபிஷியலாக ஓப்பன் ஆகிடும். ஸோ இனிமேட்டு எப்படி அப்ளை பண்ணுறது? ஸோ நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பசங்களை எல்லாரையும் ஸ்கூலில் சேர்த்துட்டோமே, எப்படி அது பாசிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே அவங்க ஒரு தீர்வு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கான சொல்யூஷன்ஸ்லாம் என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக, ஸோ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, ஸோ நம்ம ஏற்கனவே இப்போ ஸ்கூலில் சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஸோ அந்த ஃபண்ட்ஸை வந்து எப்படி ரீஃபண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துமே இதில் வந்து அஃபிஷியல் PDF ஃபைலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது எத்தனால் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஆர்டிக் அட்மிஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிதி வந்து கொடுக்காம இருந்திருந்தாங்க. இப்போ வந்து அதை ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அதனால் தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான ஆர்டிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸை வந்து அதாவது அக்டோபர் 6லேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்றது அஃபிஷியலான நியூஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலில் வந்து 25%, அதாவது எல்கேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்குமான ஆர்டிக்கான அட்மிஷன்ஸ் வந்து நடக்கும். ஸோ அதே மாதிரி இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. தற்போது குழந்தைகள் நுழைவு நிலையில் வகுப்பில் கல்வி பயிலும் அதே பள்ளியில் இந்த கல்வியாண்டுக்கான சேர்க்கையை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான மாணவர்கள் RTE ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்கான 10 நாள் கால அவகாசம் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பசங்க வந்து ஸ்கூலில் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எல்கேஜியில் கண்டிப்பாக இதில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா எல்கேஜி வந்து அப்ளை பண்ணலாம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு ஸ்கூலில் எல்கேஜி இருக்குது அப்படின்னா எல்கேஜிலேருந்து தான் அங்கே சேர்க்க முடியும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்குன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ சேர்த்துட்டாலும் இந்த ஆர்டிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதில் வந்து நிறைய எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்கள வந்து பர்டிகுலராக செலக்ட் பண்ணி அவங்க நீங்கள் பே பண்ண அந்த பேமெண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வகுப்பு கட்டணத்தை திருப்பி செலுத்துது ஆர்டி தகுதியுடைய மாணவர்களிடமிருந்து எந்த கட்டணமும் வசூலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கட்டணம் வசூலிக்கப்பட்டு இருந்தால் 7 நாட்களுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பள்ளியில், அதாவது எல்கேஜியில் மொத்தம் ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஸோ அதில் 25 பேருக்கு வந்து 25% வந்து ஆர்டியில் வந்து அட்மிஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்கூலில் வந்து 25 பேர் வரைக்கும் உங்களுக்கு வந்து 25 சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதில் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க, ஸோ 25 பேருக்கு 30 பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் கேட்டகரி வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸ்பெஷல் கேட்டகரினா அதாவது ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி அதாவது மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய பசங்க, HIV பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் அடுத்த ஒவ்வொரு கேட்டகரியாக, அதாவது வீக்கர் செக்ஷன், அதுக்கப்புறம் இன்கம் பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படின்னு சொல்லி தனித்தனி செக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 6/10/2025 அன்றைக்கி வந்து அஃபிஷியலாக இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். அடுத்தது 7/10 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஏற்கனவே வந்து 30 நாள் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஷார்ட் அண்ட் பீரியடாக ஸோ நெக்ஸ்ட் அகடமிக் இயருக்கும் ஸோ ஏப்ரலில் இருந்தே தொடங்கிடுவாங்க. ஸோ இந்த இயர் வந்து கொஞ்சம் நிதி ப்ராப்ளம்னால அவங்க வந்து இந்த அக்டோபர்லேருந்தே தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட் பீரியடில் தான் இருக்கும். ஸோ ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேராக வச்சுருப்பீங்க. இல்லைனாலும் தாராளமாக சீக்கிரமாக இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ரிப்பேராக வச்சு 6ஆம் தேதியெல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான கண்டிப்பாக வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நாளையிலிருந்து ஏஜ் லிமிட் என்ன, என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், என்னென்னலாம் டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான லைவ் டெமோவோட நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதனால் RTE 6ஆம் தேதி வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் குழந்தையுடைய ஃபோட்டோ, பர்த் சர்டிஃபிகேட், அடுத்தது community certificate, income certificate, so பேரண்ட்டுடைய any Aadhaar card, அதே போல் ஏஜ் லிமிட் இருக்குது. ஸோ அந்த ஏஜ் லிமிட் எல்லாத்தையுமே நான் ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ 6ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறதுனால ஸோ நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ நான் தான் சேர்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டு கிடச்சிது அப்படின்னா ஸோ நீங்கள் பே பண்ண ஃபண்ட்ஸை வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ கிடைச்சதுன்னா நம்மளுக்கு லக்கு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸை நான் கண்டிப்பாக இந்த சேனலை நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த RTE ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.